வாக்காளர் சீர்திருத்தம் பொதுமக்களை குழப்பமடைய செய்கிறது என ராதாபுரம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஜோசப் பெல்சி தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் வாக்காளர் சீர்திருத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. வாக்காளர் படிவங்களை பூர்த்தி செய்து மக்கள் சமர்ப்பித்து வருகின்றனர். இந்த நிலையில் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர் சீர்திருத்த பணிகள் பொதுமக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாக ராதாபுரம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஜோசப் பெல்சி தெரிவித்துள்ளார். சட்டசபை தேர்தல் காலத்தை மத்திய அரசு மாற்ற முயற்சிக்கிறதாகவும் தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் பிரதமர் மோடியை திருப்தி செய்யும் நோக்கில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டில் நடைபெற்று வருகின்ற தீவிர வாக்காளர் பட்டியல் சீரமைப்பு பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த அச்சத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒரு வாக்காளர் பட்டியல் சீரமைப்பு செய்ய வேண்டும் என்றால் ஆரம்ப கட்டமாக உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக வார்டுகள் மறுவரையறை செய்ய வேண்டும், வீட்டு எண்கள் சீரமைப்பு செய்ய வேண்டும். ஒவ்வொரு கிராமங்களிலும் பார்த்தோம்னா வீட்டு எண்கள் இங்கே ஒரு எண் இருக்கும், அடுத்த எண் வந்து தொடர்ச்சியாக இருக்காது, குழப்பமாகவே இருக்கும். இவற்றை சரி செய்தால்தான் வாக்காளர் பட்டியல் சீரமைப்பு என்பது சரியாக நடைபெறும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற வாக்காளர் சீரமைப்பை பொறுத்தவரையில் பொதுமக்கள் மத்தியில் எந்த வகையிலான ஒரு அச்சம் வந்திருக்கிறது என்றால், தமிழ்நாட்டில் பீகாரை சேர்ந்தவர்களை வாக்காளராக சேர்க்க முயற்சி நடைபெறுகிறதோ என்ற அச்சம் நிலவுகிறது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் அவங்க பதிமூணு ஆவணங்கள் கொடுக்கலாம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வாக்காளராக இல்லை என்றால் அவங்களுக்கு பதிமூணு ஆவணங்கள் கொடுக்க, பதிமூணாவது ஆவணம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இரண்டை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்ட பீகாரின் சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலின் பிரதி. இது யார்கிட்ட இருக்கு? தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வாக்காளர் இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்கு இவர்கள் நியமிக்கப்பட்டுள்ள பிஎல்ஓக்கள், அரசியல் கட்சிகளால் நியமிக்கப்பட்டுள்ள பிஎல்ஏ டூ, இவங்களுக்கு முதல்ல தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நான்குக்கான புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் கொடுக்கணும், கொடுக்கல.